Gabba Brisbane அது வந்து கொஞ்சம் ரொம்ப பேசி ஃபாஸ்ட் ட்ராக், அது ரொம்ப பவுன்ஸ் இருக்கிற ஒரு ட்ராக்கு. பால் வித் ஸ்கிட் த்ரோன்னு சொல்லுவாங்க, அதாவது வழுக்கிற மாதிரி இருக்கும். அது அது அதோட அதோட விக்கெட்டோட குவாலிட்டி அப்படி ஃபாஸ்ட் பாலர்ஸுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும் ஆரம்பத்தில்.
இப்போ யார் ஓபன் பண்ணுவா, ராகுலா Rohit ஆ?
என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நான் சொல்கிறேன், திருப்பியும் அது போட்டு அந்த ஜோக்கர் மாதிரி ஆக்காதீங்க ராகுல். ராகுல் has to open, Rohit Sharma has to come in the middle order. இது நான் சொல்கிறது. ஆனால் நடக்க போகிறது Rohit தான் ஓப்பன் பண்ணுவார். பும்ரா இல்லாட்டாலும் ஜெயிக்க முடியுங்கிறத ஏற்கனவே நிரூபிச்சிருக்கோம். இந்த தடவையும் அந்த மாதிரி பண்ண முடியும். அதுக்காக பும்ரா இல்லாமல் ஆடணும்னு சொல்லலை, அவருக்கு எந்த இன்ஜுரியும் இல்லாமல் இருக்கணும்
Rohit Sharma வோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்கும்?
இருக்கணும் அதோட நிறுத்திக்கலாம். இந்த மேட்ச் India வில் யாராவது பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும், நல்லா இருக்கும், India ஒரு வேளை இந்த மேட்ச் வின் பண்ணுதுன்னு வைங்க, அதுக்கு மெயின் காரணம் கில்லா இருப்பாருங்கிறது என்னோட அபிப்பிராயம். சிராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு அவருக்கு என்ன ஒரு ஒரு பெரிய பேக் ஆஃப் the mind என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த விக்கெட்ல ஒரு ஃபைவ் ஃபார் எடுத்திருக்காரு அவர். அது அதனால அவருக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கும். அவர் வந்து இன்கன்சிஸ்டன்ட் போலர் மட்டும் இல்லாம இந்த மாதிரி போலிங் அல்லாத ஏரியால கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஒரு சீனியர் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் ஆடணும். பட் இந்த விக்கெட்ல அஸ்வினோட டைப் ஆஃப் போலிங் எந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்குங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். அஸ்வினை விட வாஷியோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெட்டரா இருக்கிறதால வாஷிக்கு பெட்டர் சான்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. என்ன கேட்டிங்கன்னா நான் ஆகாஷ் தீப்பை சொல்லுவேன். ப்ராபபிளி அவங்க பிரசித் கிருஷ்ணாக்கு போனாலும் போகலாம். ஏன்னா பிரசித் கிருஷ்ணாவோட டைப் ஆஃப் போலிங் வந்து இந்த விக்கெட்டுக்கு சூட்டபிளாக இருக்கும்.
பவுன்சி
பட் ஆகாஷ் தீப் மாதிரி ஒரு போலர் வந்து ஸ்கிட்டிங், இந்த விக்கெட் அவருக்கு ரொம்ப கன்டியூசிவாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன்.
எல்லாரும்
Rishabh Pant of course is a match winner. யாரு கபாக்குள்ள காலை வைக்கும்போது அவருக்கு அந்த ஒளி ஒளி வட்டம் இருக்கும் அவருக்கு பின்னாடி, அவர் அடிச்சு வின் பண்ணி கொடுத்தது.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். Border Gavaskar Trophy Australia versus India நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேருமே ஈவனாக ஒன்று ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பதினாலாம் தேதி தேர்ட் டெஸ்ட் நடக்க போகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா Brisbane கபால நடக்குது. ஸோ இதுக்கான டீம் செலெக்ஷன் எப்படி இருக்கும், அதே பிளேயிங் லெவலில் தான் போவாங்களா அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹாய் ஹாய் ஈஸ்வர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை?
ஆமாம் சார், பிங்க் பால் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு.
ம் ஓ
அடுத்தது kookaburra ball red ball test நம்ம விளாட போகிறோம்.
Very good.
So இது எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு ரெட் பால்
ரெட் பால் கிரிக்கெட்டுங்க இது. என்ன இந்தியன் கிரிக்கெட்டுக்கு சவால்? இன்னும் இதெல்லாம் சவாலே இல்லை. சவால் பிங்கோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அப்படி பார்க்க போனால் நியூசிலாந்து சீரீஸில் ரெட் பால்லாம் தோத்தமே, சீரீஸே போச்சு சார்.
அது அப்போ இது இப்போ
ஓ, இப்போ இந்தியன் டீமே வேற மாதிரி இருக்குங்கிறீங்க.
கொஞ்சம் பாசிட்டிவாக பேசலாங்கிறதுனால தான் சொல்கிறேன். அப்படி
Brisbane, அதாவது இந்த பிச்சை எடுத்துட்டா அவங்க ட்ரெடிஷ்னலாகவே பவுன்சி ட்ராக் தான் கொடுத்துருக்காங்க அங்கே. இந்த ட்ராக்ல இந்தியன் பவுலர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஜொலிப்பாங்க?
அப்படி அப்படி பார்க்குறத விட இந்த Gabba Brisbane விக்கெட்டை பற்றி பார்க்கலாம் முதல்ல. சரி, நீங்கள் அது அது வந்து கொஞ்சம் ரொம்ப பேசி ஃபாஸ்ட் ட்ராக் அது அப்படிதான் ரொம்ப பவுன்ஸ் இருக்கிற ஒரு ட்ராக்கு. பால் வந்து இங்கே இந்த இந்த லெவலுக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்கும். அங்கே இங்கே நம்ம India வில் வந்து முட்டி கீழே ஆடி பழகிட்டோமா, இங்கெல்லாம் வந்து இப்போ சாதாரண லெவலே இதுதான் அப்படி அப்படி இருக்கும் பால். பால் வித் ஸ்கிட் த்ரோன்னு சொல்லுவாங்க, அதாவது வழுக்கிற மாதிரி இருக்கும். அது அது அதோட அதோட விக்கெட்டோட குவாலிட்டி அப்படி. பால் பிச்சானோடனே ஜிம் அப்படி இருக்கும். அது அது நல்லா சொல்லணும் அப்படின்னா ஒரு ரப்பர் பால் வந்து ஈரப்படுத்திட்டு தண்ணியில் போட்டு தரையில் போட்டிங்கன்னா அந்த சாதாரணமாக பால் போடும்போது எப்படி வருதோ அதை விட ஓடும் பால், புஷ்குன்னு ஏறும் அந்த பிச்சானதுக்கப்புறம்.
ஃபாஸ்டரா ஃபாஸ்டரா
அந்த மாதிரி இருக்கும் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த Gabba விக்கெட். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விக்கெட் இது. பட் இதில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணி ஒரு பேட்ஸ்மேன் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரன்ஸ் அடிக்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விக்கெட்டாக இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஆரம்பத்தில் அப்ளை பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி முதல்ல ஒரு ரெண்டு ஒரு ஒரு செஷனு டூ ஹவர்ஸை பவுலர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பேட்ஸ்மேன் சாதாரணமாக செஞ்சுரி அடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஒரு விக்கெட் இது. அதுவும் பர்டிகுலர்லி ஓப்பனர்ஸ்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டரில் இருக்கிறவங்க வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் விட்டு ஆடுற ஒரு குவாலிட்டி இருக்கிற ஆள்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸலண்ட்டாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க இந்த விக்கெட்டை. பாலில் பாலை போய் முட்டுறவங்க வந்து ரொம்ப கஷ்டம் இங்கே ஆடுறதுங்கிறது. ஏன்னா பா பால் வந்து குட் லெங்க்த்லேருந்து ஒரு மாதிரி ஷார்ட் பீஸ் வர மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால க கஷ்டம். அவங்க பேட்ஸ்மேனோட குவாலிட்டியை பார்த்து ஆடப்ப ஆடணும் இந்த விக்கெட்டை. ஸோ விக்கெட்டை பற்றி சொல்லணும்னா அந்த மாதிரி அகெயின் இந்த டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுக்கிறதா bowling எடுக்கிறதா, இந்த பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. நிறைய டிபேட் அது மேலே நடந்துகிட்ருக்கு. அது எல்லாத்தையும் டீம் மேனேஜ்மெண்ட்கிட்டே விட்டுடலாம். குவாலிட்டி ஆஃப் பிச்சை பற்றி நான் சொல்லிட்டேன். அதனால் இப்போ நான் சொன்னதை வச்சுட்டு அந்த விக்கெட்டை யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்தியன் bowling இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலே தெரிஞ்சுக்கலாம் இந்த நம்ம bowlers எந்த அளவுக்கு காப்பாற்றுவாங்க அப்படின்னு. இப்போ வந்து பும்ராவை தவிர நீங்கள் வந்து செகண்ட் லெவலில் சிராஜ் இருக்கார். சிராஜுக்கு நல்ல ஐடியலி சூட்டபிள் விக்கெட் இது. பட் ஒரே திங் வந்து அவர் வந்து அவரோட போலிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதை விட்டு பேட்ஸ்மேன் மேலே வந்து அவரை எப்படி திட்டலாம், எப்படி ஓட் ஓட்டலாம் அப்படின்னு கான்சன்ட்ரேட் பண்ணார்னா போலிங் போயிடும்.
அதுக்கு தான் பெனால்ட்டி போட்டாங்க. அது அதோட முடிஞ்சு போச்சு.
அது பெனால் அந்த பெனால்ட்டிலாம் போ போகாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஒழிஞ்சு போடணும், அது விடுங்க. அதனால இப்போ டீமில் அவர் இருக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு அவருக்கு என்ன ஒரு ஒரு பெரிய பேக் ஆஃப் the mind என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த விக்கெட்டில் ஒரு ஃபைவ் ஃபார் எடுத்திருக்காரு அவர். அது அது அதனால அவருக்கு வந்து அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்கும்.
கரெக்ட்.
அதை மனசில் வச்சுட்டு நம்ம அதை விட பெட்டர் போலிங்கை காட்டணும்னு அவர் போகணுமே தவிர அதை தூக்கி தான் வந்து நான் இந்த ஃபைவ் ஃபார் எடுத்த ஆளுங்கிற மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஆட்டம்லாம் ஆட்டம் கிட்டம் போட்டாருன்னா India வுக்கு தான் அது இந்தியன் டீமுக்கு அஃபெக்ட் ஆகும்.
ஆட்டிடியூட்.
அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஆகுதோ இல்லையோ. நான் ஸ்பெசிஃபிக்காக சிராஜை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பேசுறதுக்கு காரணம், அவர் வந்து இன்கன்சிஸ்டன்ட் bowler மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி போலிங் அல்லாத ஏரியாவில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அது வந்து மேனேஜ்மெண்ட்டை அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா he'll be an excellent bowler. ஏன்னா அவரோட டைப் ஆஃப் போலிங்க்கு ரொம்ப சூட்டபிள் விக்கெட் இது.
ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பும்ராவும் கிடையாது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நம்ம விளையாடும்போது பும்ராவும் கிடையாது. சிராஜ் தான் அங்கே இருக்கிறதே வந்து சீனியர் பவுலராக இருந்தார்.
கரெக்ட், அவர் தான் கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
நடராஜன் அப்பதான் உள்ளேயும் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இந்த ஷர்துல் தாகூர் இருந்தார்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து புது பிளேயர்ஸை வச்சு தான் அந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்க.
கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பும்ரா இருக்காரு, சிராஜ் இருக்காரு, ஹர்ஷித் ராணாவை எடுத்துட்டு வருவாங்களா இல்லை ஆகாஷ் தீப் போவாங்களா?
வரேன், அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நடுவில் வந்துட்டீங்களே.
சொல்லு.
ஸோ அதனால் இது வந்து சிராஜ் வந்து போன தடவை நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அவர் வந்து ஒரு ஒரு சீனியர் போலராக அவர் வந்து டோட்டல் போலிங் டிபார்ட்மெண்ட்டை ஹெட் பண்ணார். அவர் ஒரு ஃபைவ் ஃபார் எடுத்தார். நட்ராஜன் அந்த மேட்ச் ஆடினார், மூணு விக்கெட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். ஸோ நீங்கள் அதெல்லாம் அது அது வந்து நல்ல ஒரு பாஸ்ட் இருக்குது நம்மளுக்கு போலிங்கை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நீங்கள் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஹர்ஷித் ராணா வந்து அவரோட டைப் ஆஃப் போலிங் இந்த விக்கெட்டுக்கு சூட்டபிளாக தான் இருக்கும், இல்லைன்னு மறுக்கலை. ஏன்னா அவர் கொஞ்சம் அடித்து போடுற ஆள், கொஞ்சம் வரும், பால் ஏறும், போடுறது சூட்டபிளாக தான் இருக்கும். பட் கான்ஃபிடன்ஸ் லெவல் அவருக்கு இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்ச டெஸ்ட்டில் அடிலைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் ஜீரோ ஃபார் எயிட்டி சிக்ஸ் போனார், ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து. அவர் ரெண்டு இன்னிங்ஸும் டக் அடித்தார். அடிலைட்லேருந்து அவருக்கு எடுத்துன்னு வரத்துக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு பே ஒரு பேக்ட்ராப் இருக்குது அவருக்கு. இப்போ வந்து அவருக்கு மனசுக்கு பின்னாடி வந்து அவர் ஒரு ஒரு சின்ன கான்ஃபிடன்ஸ் லெவல் எதுவுமே இல்லை. அந்த அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் உள்ளே பண்ணால் பர்ஃபார்ம் பண்ணுவாரா? அதை விட கொஞ்சம் ஈகராக அர்ஜோட உள்ளே உட்காந்துருக்கிற யாரையாவது உள்ளே இறக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முதல்ல வந்து இப்போ இருக்கிற ஃபீல்டு இது பிளேயர்ஸை பற்றி பேசிடலாம், அதுக்கப்புறம் டீமோட பேலன்ஸ் எப்படி இருக்குங்கிறத அப்புறம் பேசலாம். ஸோ அப்படி இருக்குது ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ஒரு ஃபோர்த்து சப்போர்ட் பவுலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி சாலிடாக இடத்த பிடிச்சிருக்காரு, அப்படி இருக்குது. அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பின்னர் கண்டிப்பாக ஆடணும். ஏன்னா எப்படி இருந்தாலும் fourth and fifth day turn இருக்கும் இந்த விக்கெட்டில், டெஃபினட்டாக இருக்கும். பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் அப்படி தான் காட்டுது. அதனால ஒரு ஸ்பின்னர் டெஃபினட்டாக தேவை. அந்த ஸ்பின்னர் யார் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கணும் டெஃபினட்டாக. இப்போ அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் ஆடணும். பட் இந்த விக்கெட்டில் அஸ்வினோட டைப் ஆஃப் போலிங் எந்த அளவுக்கு சூட்டபிளாக இருக்குங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். காரணம் என்னென்னா அஸ்வின் வந்து பாலை தூக்கி போடுற ஆள், டாப் ஸ்பின் போடுற ஆள், பாலோட ரெவல்யூஷன் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சீம் தரையில் பட்டாலும் பவுன்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் கன்சிஸ்டண்ட்டாக அப்படி அப்படி போட முடியுமா அவரால்? அதை விட ஃபாஸ்டிஷாக போடுறவங்க வந்து லைக் ஜடேஜா ஆர் வாஷி, இந்த இந்த மாதிரி ஃபாஸ்டிஷாக போடக்கூடிய ஒரு ஸ்பின்னர் சூட்டபிளாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் லெவல்லையும் எடுத்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் போன தடவை டுவெண்ட்டி ஒனில் இந்த கிரவுண்டில் எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணார்.
லைக் ஜடேஜா. கரெக்ட்,
ஒரு அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தார், ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தார், ரெண்டு விக்கெட்டை மூணு விக்கெட் எடுத்தார் எடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
மூணு விக்கெட்.
அதுவும் ஸ்மித் விக்கெட் எடுத்தார். அந்த மாதிரி அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பெட்டராக இருக்குது. அஸ்வினை விட அவரோட வாஷியோட கான்ஃபிடன்ஸ் லெவல் இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெட்டராக இருக்கிறதால வாஷிக்கு பெட்டர் சான்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. போலிங் டிபார்ட்மெண்ட்டை பற்றி இப்படி தான் சொல்லணும்.
ஃபாஸ்ட் பவுலிங்ல ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக யாரை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை அவரை தான் விளையாட வைப்பாங்களா?
அதான் சொல்கிறேன் நான். அதாவது அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் அவருக்கு சரியாக இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து நீங்கள் ஃபீல்டு பண்ணுறதை விட ரேரிங் டு கோன்னு சொல்லுவாங்கல்ல, அது நான் அவர் மேலே குறை சொல்லி சொல்லலை, பட் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுங்களேன்.
ஒரு ரெண்டு மேட்ச் தானே சார் விளையாடி இருக்காரு
அப்படி பாருங்க. அது நீங்கள் அவரை ட்ராப் பண்ணுறதுன்னு சொல்கிறத விட அவரோட அவரை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆடுறதுக்கு நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு இந்த இந்த மேட்ச் சான்ஸ் கொடுக்கலாம். ஆகாஷ் தீபா இருந்தாலும் சரி, என்ன கேட்டிங்கன்னா நான் ஆகாஷ் தீப்பை சொல்லுவேன். ப்ராபபிளி அவங்க பிரசித் கிருஷ்ணாவுக்கு போனாலும் போகலாம். ஏன்னா பிரசித் கிருஷ்ணாவோட டைப் ஆஃப் போலிங் வந்து இந்த விக்கெட்டுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
பவுன்சிங்க்கு.
பட் ஆகாஷ் தீப் மாதிரி ஒரு போலர் வந்து ஸ்கிட்டிங், அவரோட சாதாரணமாகவே கொஞ்சம் ஸ்கிட், அவரோட போலிங் ஸ்டைலு இந்த விக்கெட் அவருக்கு ரொம்ப கன்டியூசிவாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன்.
ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நவ்தீப் ஷைனி விளையாடி இருக்காரு.
ஆமாம்,
ஸோ இப்பவும் அவர் இருக்காரு. அவரை ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
போன தடவை ஆடினதுனாலே இந்த இந்த ட்ரிப் ஆட மாட்டார். ஸோ ஆகாஷ் தீப்புங்கிறது என்னோட நான் நான் ஆசைப்படுறது. ப்ராபப்ளி அவங்க பிரசித் கிருஷ்ணாவுக்கு போகிறதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்குது. இதுதான் போலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பேச வேண்டியது.
பவுலிங் டிபார்ட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. மெயினாக பேச வேண்டிய ஒரு விஷயம்னா பேட்டிங் டிபார்ட்மெண்ட். இப்போ யார் ஓப்பன் பண்ணுவா, ராகுலா Rohit?
ஆ என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நான் சொல்கிறேன், திருப்பியும் அது போட்டு அந்த ஜோக்கர் மாதிரி ஆக்காதீங்க ராகுல். ராகுல் has to open, Rohit Sharma has to come in the middle order. இது நான் சொல்கிறது. ஆனால் நடக்க போகிறது Rohit தான் ஓப்பன் பண்ணுவார், அதுதான் நடக்க போகுது. நான் சொல்கிறது வேற, நடக்க போகிறது வேற. ரெண்டுத்தையுமே நான் பேரலாக பேசிட்டு வரேன். நான் என்னோட கணிப்புப்படி என்னுடைய பார்வையில் Rohit Sharma down the order ஆடணும், ராகுல் தான் continue to open the innings அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். பட் ராகுல் வந்து லாஸ்ட் இன்னிங்ஸில் அவர் ஃபெயில் ஆனதை வச்சு பின்னாடி ஆடின Rohit சர்மாவும் ரெண்டு இன்னிங்ஸ் ஃபெயில் ஆயிட்டாருங்கிறத வச்சு மறுபடியும் அந்த பழைய ஸ்வாப் நடக்கலாங்கிறது ஒரு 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 என்ன சொல்லலாம், ஒரு தோணுது அந்த மாதிரி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் தான் ஓப்பன் பண்ணணுங்கிறது, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். நம்மளுக்கு திருப்பி அதுக்குள்ளே போய் பெரிய டிபேட்டுக்குள்ளே போக வேண்டாம். இதுதான் நீங்கள் வந்து இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து நம்ம இது வரைக்கும் நீங்கள் பாருங்களேன், இந்தியன் டீமோட பேட்டிங் வீக்னஸ்ன்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. இந்த விக்கெட்டில் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோரே முந்நூற்றி அறுபத்தெட்டுன்னு காட்டுது.
ஆமாம், நம்மளே லாஸ்ட் டைம் அடிச்சிருக்கோம்.
ஆமாம், முந்நூற்றி அறுபத்தெட்டு காட்டுது. நம்மளே நானூறு ப்ளஸ் அடிச்சிருக்கோம். இந்த கங்குலி ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அடிச்சிருக்காரு இங்கே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது விக்கெட்டில் ரன்ஸ் இருக்குது,
பட் பேட்ஸ்மேன் அடிக்கிறாங்களா, அடிப்பாங்களா?
அடிக்கிறாங்களாங்கிறது தான் கேள்வி இப்போ. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபெயில் ஆனதெல்லாம் கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரபிள் விக்கெட்ஸ் தான். இந்த பெரிய அன்பிளேயபிள் விக்கெட்லாம் கிடையாது. இன்னும் அன்பிரிப்பேர்டு விக்கெட்டு ரொம்ப ஆடவே முடியாத மாதிரி இருந்ததுலாம் கிடையாது. நல்லா ஆடக்கூடிய விக்கெட்டில் தான் நம்ம சொதப்பினோம். இப்போ இவங்க எப்படி ஆட போகிறாங்கங்கிறத பொறுத்து இருக்குது. டாப்பில் டாப் ஒரு ஒன் டூ த்ரீ இருக்குது பார்த்தீங்களா பேட்டிங் ஆர்டரில், அவங்களோட ப்ரெசன்ஸு அவங்களோட ஆட்டம் வந்து ரொம்ப குரூஷியல் அமையும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த wicket life I remember right, Gavaskar ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, முரளி விஜய் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்த விக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பேர் நாலு பேரும் அஞ்சு பேரும் இந்தியன்ஸ் அடிச்சிருக்காங்க. ஜெய்சிம்மா ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, கங்குலி ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, இன்னும் யாரோ சம்படி நினைக்கிறேன், நாலு அஞ்சு பேர் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து கவாஸ்கரும் முரளி விஜயும் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. எதுக்காக இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா ரெண்டு பேரும் ஓப்பனர்ஸ். ஸோ அந்த மாதிரி முரளி விஜய் வந்து அவரோட பேட்டிங் எடுத்து பார்த்தீங்கன்னா he was he was a master in leaving the ball. அது பால் ஆடுறதை விட விடுறது வந்து ஒரு பெரிய கலை இந்த ஓப்பனர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் கவாஸ்கரும். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணி ஆடினீங்கன்னா பால் பாலை துரத்தாமல் உள்ள ஒரு பால் மட்டும் ஆடுறது, வெளியே பால் பிச்சாச்சுன்னா விடுறது அப்படின்னு நீங்கள் ஆடினீங்கன்னா டூ ஹவர் செஷன் தாங்க ஒரு ஓப்பனருக்கு வந்து சேலஞ்சுங்கிறத அந்த ரெண்டு மணி நேரம், அதாவது ரெண்டு மணி நேரங்கிறத விட ஒரு இருபது ஓவர் வச்சுக்கோங்க. இருபது ஓவர் தான் அவங்களோட சேலஞ்ச். இருபது ஓவர் அவங்க தேத்திட்டாங்கன்னா தேய்ச்சிட்டாங்கன்னா ராதர் பாலை, அதுக்கப்புறம் கிரவுண்டு மேட்ச்சு இன்னிங்ஸ் எல்லாமே அவங்க கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வைக்கிறது தான் சட்டம். டீம் வின் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாம் எல்லா வேலையும் பண்ணலாம். அதனால அவங்க பார்த்து ஆட வேண்டியது ரொம்ப முக்கியம்.
கில்லோட இம்பார்ட்டன்ஸ் இந்த டீமுக்கு எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும் இந்த வாட்டி? ஏன்னா லாஸ்ட் டைம் பா லாஸ்ட் டைம் பார்த்தா ஓரளவுக்கு மேட்சை எடுத்துட்டு போற மாதிரி தான் விளையாடினாரு.
எக்ஸலண்ட்டாக ஆடுறாருங்க.
பட் ஆனால் அவரால் ஃபுல்லாக கொண்டு போக முடியல.
எக்ஸாக்ட்லி அதான் நம்ம பேசணும் லாஸ்ட் டைம் கூட. டெம்பரமெண்ட் ஒரு அவருக்கு ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதாவது அதாவது எப்படி சொல்லலாம், உழைக்கணும், உழைப்பு, நிற்கணும் விக்கெட்டில். நீங்கள் அதுவும் பர்டிகுலர்லி நல்லா ஆடும்போது நம்ம சப்போஸ் இப்போ வந்து Rohit Sharma வும் Virat Kohli க்கும் வந்து இப்போ எதுவுமே சரியாக ஒத்து வரல. அப்படி இருக்கும்போது அவங்க ஆட்டோங்கிறது வேற, அவங்க அவளோட அவங்க பேட்டிங்கை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணுறதுங்கிறது வேற விதம். இவருக்கு நல்லா கை கொடுக்குது, பியூட்டிஃபுல்லாக ஆடுறாரு, டைமிங் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுவும் வீல ஆடுற ஒரு பிளேயர் பார்க்கறதுக்கே அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரண்ட் ஆஃப் the wicket ஆடுறதுங்கிறது அந்த மாதிரி ஒரு ஒரு பால் வந்து இடுப்புக்கு வர ஒரு பால் அந்த மாதிரி ஒரு போலிங் இருக்கிறது கூட ஃப்ரண்ட் ஆஃப் the wicket ஆடக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன் ஏன் அந்த முப்பது நாற்பதுல தூக்கி போட்டு போறாருங்கிறது தெரியல. அதை பற்றி நிறைய பேசணும் அவர்கிட்ட, அந்த மேனேஜ்மெண்ட் கையில் தான் இருக்காது. ஸோ அவர் வந்து அவருடைய ஸ்டார்ட் எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பூஜாரா பூஜாரா இடத்த அவர் க்ளீனாக அவர் சிமெண்ட் பண்ண முடியும். அவருக்கு வந்து குவாலிட்டி இருக்கிற ஆள். ஒரே ப்ராப்ளம் அவர்கிட்ட டெம்பரமெண்ட், அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து இன்னும் நிறைய டெஸ்ட் மேட்ச் ஆட ஆட அவருக்கு வரலாம். இந்த மேட்ச் அவருக்கு வந்து பெஸ்ட் பாசிபிலிட்டி அவர் அவர் அடிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இந்த மேட்ச் India வில் யாராவது பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும், நல்லா இருக்கும், India ஒரு வேளை இந்த மேட்ச் வின் பண்ணுதுன்னு வைங்க, இந்த மேட்ச் ஒரு மேலே ஒரு வேளை India வின் பண்ணுது அப்படின்னா அதுக்கு மெயின் காரணம் கில்லா இருப்பாருங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
Oh
ஏன்னா ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் பேட்டிங்க்கு இந்த விக்கெட் ரொம்ப நல்லா சூட்டபிளாக இருக்கும். ஆடுவார், நான் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக கான்ஃபிடென்ட்டாக எதிர்பார்த்துட்ருக்கேன்.
and then Virat Kohli last time அவரால் இந்த மேட்ச்ல Gabba, அதாவது இந்த Brisbane விக்கெட்ல அவரால் விளையாட முடியல. இந்த வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. லாஸ்ட் ஒரு ரெண்டு மேட்சாக சரியாக விளையாடல, ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. But back to back failure ரெண்டு இன்னிங்ஸுமே. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா பாலை வந்து விட்டு ஆடணும் அப்படிங்கிற ஒரு இது சொன்னீங்க. லாஸ்ட் டைம் நம்ம இன்டர்வியூவில் பேசியிருந்தோம், அவருக்கு அந்த ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டெம்பில் போயிட்டு கொஞ்சம் விக்கெட் லாஸ் லூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதை வந்து கரெக்ட் பண்ணிப்பாரு அந்த வாட்டி அவர்?
பெரிய பேட்ஸ்மேனுங்க, நம்ம வந்து பேசலாமே தவிர அவரோட வந்து ரிப்பீட்டடாக அவுட் ஆகிறத வச்சுட்டு நம்ம பேசுகிறோம். இதெல்லாம் வந்து கிரிக்கெட்டில் வந்து இதை வந்து நம்ம
நம்ம ரிப்பீட்டா அவர் அவுட் ஆகிறத வச்சு பேசணும். அவர் பண்ற தப்பை ரிப்பீட்டா பண்றதுனால தானே அந்த பவுலர்ஸ் அந்த பாலையே போட்டு அவர் விக்கெட் எடுக்கிறாங்க.
கரெக்டு தான், கரெக்டு, you are right. நம்ம தான் அதை பற்றி டீட்டெயிலாக பேசினோமே. Sir you are right. But அவர் அது ஒரு பக்கம் இருக்கும்போது அவரோட வீக்னஸ் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் எப்படிப்பட்ட குவாலிட்டி பேட்ஸ்மேன்கிறதையும் பேசணும் இல்லை.
கரெக்ட், அப்கோர்ஸ்
அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி பேட்ஸ்மேன் தான். மேபி சம்டைம்ஸ் இது என்ன ஆகும்னா, சில பேருக்கு வந்து அவர் போய் முட்டுறார் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பு போய் முட்டும் போது பால் எட்ஜ் எடுக்குது, நேராக கைக்கு போயிடுது. சப்போஸ் கைக்கு போனது ட்ராப் ட்ராப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் கிரிக்கெட்டில் இந்த மாதிரி நடக்கும்.
நடக்கிற விஷயம் நடக்கிற விஷயம்.
அந்த அந்த மாதிரி நடக்கும். இப்போ Travis Head செஞ்சுரி அடிச்சாரு, சான்ஸ்லெஸ் இன்னிங்ஸ் அது. இப்போ பாருங்க, அஸ்வினை ட்ராப் பண்ணுற மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த விக்கெட்டை அந்த கேட்சை மட்டும் சிராஜ் எடுத்திருந்தா இப்போ நம்ம அஸ்வினை பற்றி பேசுகிற விதமே வேறு.
Correct, exactly.
So இதில் இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கிரிக்கெட்டில் சகஜம். ஒருவேளை அவரை வந்து போய் கோலி போய் ரவுட் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போய் இடிக்கிறத வந்து கேட்சாக போய் கேட்சை ட்ராப் பண்ணுறாங்க, இல்லை கேட்ச் கேரி ஆகலை, கொஞ்சம் முன்னாடியே விழுது, அப்படிலாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், தப்பிச்சு போயிடுவார். பட் அந்த இந்த ஸ்ட்ரோக் போகக்கூடாது, அதை விட்டு ஆடணுங்கிறத அவருக்கு டெஃபினட்டாக அவர் வந்து அவரோட ஸ்டேச்சருக்கு அவர் கற்றுக்கணும். இந்த மேட்ச்சில் அதை எக்ஸிபிட் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சார், போன வாட்டி இதே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல நடந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறைச்ச ஸ்கோர் தான் அடிச்சிருந்தாங்க. அந்த மேட்சை காப்பாற்றினது ஃபுல்லாக யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான். அதாவது ரிஷப் பண்ட், ஷர்துல் தாக்கூர், வாஷி, இந்த மாதிரி மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் தான் காப்பாற்றி அந்த மேட்சை ஜெயிச்சும் கொடுத்துருக்காங்க. அந்த சீரீஸ் வின் பண்ணுறதுக்கே அவங்க தான் காரணமாகவும் இருந்திருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த வாட்டி நீங்கள் சொன்ன மாதிரி வாஷி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்கீங்க. அதே ரிஷப் பண்ட் இருக்காரு, ப்ளஸ் ஆட் ஆன நிதிஷ்குமார் வந்திருக்காரு. இந்த மிடில் ஆர்டர் எந்த அளவுக்கு இந்த வாட்டி வின் பண்ணி கொடுப்பாங்க?
எக்ஸலண்ட் காம்பினேஷன் தானே இது. வாஷி வந்து ஏற்கனவே இந்த விக்கெட்டில் ஆடினவர், நல்ல அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பெட்டராக இருக்குது. இப்போது இப்போ அந்த last match first first test பெருசாக ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணாட்டா கூட அவர் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பா பார்க்கும்போது நான் அவரோட ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் பெட்டராக இருக்குது. டெஃபினட்டாக நல்லா ஆடுவார், அதை பற்றி நம்மளுக்கு டவுட் வேண்டாம். அவரோட ஃப்ளோ, அந்த அவரோட ஸ்டைல் ஆஃப் பேட்டிங்கும் இந்த மாதிரி விக்கெட்டில் சூட்டபுளாக தான் இருக்கும். நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இது கொஞ்சம் சேலஞ்ச் இருக்கும். இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நிதிஷ்குமார் ரெட்டியோட பேட்டிங் வந்து ஃபேபுலஸாக இருந்தது. பட் ஆஸ்திரேலியன்ஸ் வந்துலாம் எப்படி தெரியுமா, அவங்கெல்லாம் இதுக்குள்ளே பிச்சு எடுத்திருப்பாங்க. அவர் எப்போ அவரோட ஸ்டான்ஸ் எப்படி
ஏன்னா அவர் எஸ்ஆர்ஹெச் கேப்டனா Pat Cummins தான் இருக்காரு. அவர் எப்படி விளையாடுவாங்கிறது அவருக்கு ஃபுல்லாவே தெரியும்
தெரியும். எனிவே அது அவர் வந்து இத்தனை நேரம் அவங்க பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. அவரோட ஸ்டைல் ரெண்டு இன்னிங்ஸும் அவர் ஆடினது எப்படி ஆடி இருக்காரு, அவர் அவர்கிட்ட எந்த மாதிரி அட்டாக் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு. அதை விட பெட்டர் பெட்டராக அதை விட ஒரு பேச வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த விக்கெட் வந்து அவருக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பவுன்ஸ் ட்ராக் இது வரைக்கும் அவர் ஆடலை. நம்ம அப்படி ஏன்னா அவர் அந்த மாதிரி ஆடி நம்ம பார்க்கல. ராதர் அவருக்கு வந்து செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நத்திங் லைக் that. But அந்த விக்கெட்டும் அவருக்கு வந்து புதுசு, அவ்வளோ கண்டியூசிவாக இருக்காது அவரோட ஸ்டைல் ஆஃப் பேட்டிங்க்கு. வருவாங்க, அவங்களும் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வருவாங்க. அதனால இது வந்து அவர் அவரை பொறுத்த வரைக்கும் பெரிய சேலஞ்ச் இருக்கும். பட் ஷார்துல் தாக்கூரே நல்லா ஆடும்போது என்கேஆர் இன்னும் நல்லா தான் ஆடுவார்னு யோசிக்கிறேன். நான் அவரை ஷார்துல் அவரோட இன்னிங்ஸை மட்டமாக பேசலை. பட்
ஏன்னா அவர் விக்கெட்டும் நாலு விக்கெட் மூணு விக்கெட்லாம் எடுத்து கொடுத்துருக்காரு, பேட்டிங்லேயும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு.
நான் with with due respect Shardul Thakur, அவரோட பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா அந்த அந்த இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்க முடியாது.
எக்ஸாக்ட்.
அதனால் அது it was a team effort, எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. Shardul's contribution was fantastic, நல்லா இருந்தது. பட் அவரால் அவராலலாம் ஆட முடிஞ்சது, இவரும் அதே மாதிரி குவாலிட்டி இருக்கிற ஆள், இவரும் ஆட முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. Rishabh Pant of course is a match winner. யாரு கை பிடிச்சதுன்னா வேற, அதுவும் கபாக்குள்ளே காலை வைக்கும்போது அவருக்கு அந்த ஒளி ஒளி வட்டம் இருக்கும் அவருக்கு பின்னாடி, அவர் அடித்து வின் பண்ணி கொடுத்தது. அன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூவில் வந்து சாஸ்திரி சொல்கிறாரு, இது வரைக்கும் நீங்கள் ஆடினது, நீங்கள் இப்போ கோச்சாக இருந்ததெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசை விட்டு போக முடியாத ஒரு மேட்ச் எதுன்னு கேட்டால் அவர் இந்த Gabba டுவெண்ட்டி ஒனில் Gabba டெஸ்ட் வின் பண்ணது, பந்த் அடித்ததை தான் சொல்கிறாரு அவர். ஸோ அந்த அளவுக்கு இம்பேக்ட் இருந்திருக்கு டீமில் நம்மளுக்கு. அது அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அவர் வந்து வேற லெவல் பிளேயர், அது கை பிடிச்சதுன்னா அது வேற லெவல். நீங்கள் வந்து மிடில் ஆர்டரை பற்றி பேசிட்டே இருக்கீங்க. இந்த மிடில் ஆர்டரில் இன்னொரு தலை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்கிற மாதிரி Rohit Sharma, அது அதுவும் இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள்.
இன்னொரு தலை இருந்தது மீன்ஸ் வந்து அதான் கேட்கணும்னு
நீங்கள் வந்து சப்போஸ் ட்ரா ராகுல் அண்ட் ஜெய்ஸ்வால் ஓப்பன் பண்ணி அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் டே India பேட்டிங் இருக்குது, லஞ்சுக்கு வித்தவுட் லாஸ் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நினச்சி பாருங்கள் இந்த மிடில் ஆர்டரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. மேட்சை தூக்கி பாக்கெட்டில் போட்டுருவாங்க India. அந்த மாதிரி இருந்ததுன்னா
எயிட் எயிட்டி ஓவர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நியூ பால் மாத்துறதுக்கு அப்புறம் Australia எடுத்து பேக்கெட்ல போட்டுக்க மாட்டாங்களா சார்?
போட்டுக்கிட்டோம், அதுக்குள்ளே வந்துருமே ரன்
Rohit Sharma வோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்கும்?
இருக்கணும். அதோட நிறுத்திக்கலாம்.
ஒருத்தரை பத்தி பேச வேணாம் அப்படின்னா கண்டிப்பா அவரை பத்தி பேசிதான் ஆகணும். லாஸ்ட் டைமே அவர் கொஞ்சம் இன்ஜுரியில கொஞ்சம் ட்ரபிள் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. இந்தியனோட ஒரு key bowler, world class bowler Bumrah, அவருக்கு இந்த பிச்சில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும்?
பிச்சை பொறுத்த வரைக்கும் அவரோட டைப் ஆஃப் போலிங்க்கு வந்து அவருக்கு வந்து கே இது வந்து கேக் வாக் அப்படி தான் இருக்கும். அவருக்கு வந்து அல்வா அந்த மாதிரி இருக்கும். நல்ல பாயிண்ட்டு நீங்கள் ரைஸ் பண்ணீங்க. எனக்கும் அந்த கன்சர்ன் இருக்குது, அதை நான் சொல்ல வேண்டான்னு இருந்தேன். அவருக்கு இன்ஜூரி இருக்கோ அப்படின்னு எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு டவுட் இருக்குது, அவரோட இன்ஜூரி மறைக்கப்படுகிறதோ அப்படின்னு. ஏன்னா Travis Head அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கும்போது அவரே வந்து கூட கேட்டதாக கே கேட்டார், நம்ம பார்த்தோம். போலிங் கொடுக்க சொல்லி Rohit Sharma கொடுக்கல, அந்த ரிஸ்க் எடுக்கலை. அவர் ப்ராபப்ளி வேண்டாம், அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அவரை. ஏன்னா அப்போ தான் உட்காந்து காலில் எல்லாம் இது பண்ணி உள்ளேருந்து ஆள் வந்து அட்டன் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு இருந்துட்டாரோன்னு தெரியல. அதுக்காக பேட் கேப்டன்சிங்கிற கெட்ட பேரை கூட நம்ம வாங்கிக்கலாம். பட் இந்த போலர் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த முடிவு எடுத்தாரா தெரியல. பட்டு கொஞ்சம் பும்ராக்கு ஒரு வேளை ஏதாவது காரணத்தினால அவர் உள்ளே போக வேண்டிய சுச்சுவேஷன்லாம் வந்ததுன்னா India வுக்கு அது மிகப்பெரிய லாஸாக தான் இருக்கும், டவுட்டே வேண்டாம். பட் ஹேவிங் செட் that, இதே பும்ரா இல்லாமல் தான் போன போன series ஆடணும், அதை பற்றி நம்ம பேசினோம்.
Twenty twenty
அதனால கிரிக்கெட் கிரிக்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் அனாலிசிஸ்லாம் என்ன தான் பண்ணிட்டு வந்தால் கூட bottom line, no individual player is indispensable.
correct.
எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து எல்லாம் கிடையாது, டீம் அதுதான் ரொம்ப முக்கியம். Cricket is much much bigger than players. அதனால் அந்த கேமை வந்து ஒரு டீமாக அப்ரோச் பண்ணினாங்கன்னா பும்ரா இல்லாட்டாலும் ஜெயிக்க முடியுங்கிறத ஏற்கனவே நிரூபிச்சிருக்கோம். இந்த தடவையும் அந்த மாதிரி பண்ண முடியும். அதுக்காக பும்ரா இல்லாமல் ஆடணும்னு சொல்லலை, அவருக்கு எந்த இன்ஜுரியும் இல்லாமல் இருக்கணும் ஆண்டவன் புண்ணியத்தில் அது அந்த மாதிரி இருக்கணும்னு பார்க்கலாம். பட் அது கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு அவருக்கு ஒரு இன்ஜுரி கன்சர்ன் இருக்கோங்கிறது எனக்கும் பேக் ஆஃப் the mind இருக்குது.
இப்போ பேட்டிங் ஆர்டரில் எந்த சேஞ்சும் இருக்காது, அப்படி தானே சார்? அதான் பேட்டிங் ஆர்டர் மீன்ஸ் பேட்டிங் அந்த ஸ்லாட்டில்.
இருக்க இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம்.
பவுலிங்கில் ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
பவுலிங்கில் ரெண்டு சேஞ்ச் இருக்கலாம். அதான் அந்த அஸ்வினுக்கு பதிலாக வாஷி வருவார், ராணாக்கு பதிலாக ஆகாஷ் தீபா ஆடலாம், ஓ அல்லது இப்போ பிரசீத் கிருஷ்ணா உள்ள வரதுக்கு
India கை India வோட கை இந்த Brisbane பிச்சில் எந்த அளவுக்கு ஓங்கி நிற்கும்?
ஓப்பனர்ஸ் கையில் இருக்குது. India ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு செஷனில் விக்கெட்டை லூஸ் பண்ணாமல் போயிட்டாங்கன்னா பாக்கெட்டில் போட்டுக்கலாம் மேட்ச்.
அவங்களும் ஒரு வெற்றியிலேருந்து வரும்போது அடுத்தது இந்த மேட்ச் அவங்க வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை வின் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆஸ்திரேலியன். அப்படி தான் அவங்க யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்டு இது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களோட தாட்டாக இருக்கும். லாஸ்ட் மேட்ச் என்ன தான் ஜெயிச்சாலும் இது ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட வெறியாக இருக்கும்.
இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்களோட ஷெட்யூலே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அவங்களால ஜெயிக்கக்கூடிய கிரவுண்ட்ஸ் எல்லாம் முதல்ல போட்டாங்க. யூஸ்வலாக இதெல்லாம் பின்னாடி வரும். மெல்பர்ன் சிட்னிலாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இவங்க இவங்க பின்னாடி போவாங்க, இதுக்கெல்லாம் வேக்காக்கலாம். பட் இந்த வாட்டி ஷெட்யூலே வந்து Australia ஜெயிக்கணும், Australia வின் பண்ணணும், டபிள்யூடிசியை மனசில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் ஜெயிச்சு டபிள்யூடிசி இடத்த புக் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மெல்பர்ன் அண்ட் சிட்னி கொடுத்து அதில் India ஜெயித்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற பிளான் பிளானில் தான் இந்த ஷெட்யூலே போட்டிருக்காங்க. அது வந்து அதில் ஃபஸ்ட்டு மேட்ச் India ஜெயிச்சது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஆச்சரியம்.
ஃபஸ்ட்டு மேட்ச் India ஜெயிச்சது, ஆமாம், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஆமாம், அவங்களுக்கு ஆச்சரியம்.
அது செகண்ட் மேட்ச் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இந்த இந்த மேட்ச் வருவாங்க, ஃபுல்லாக வருவாங்க அவங்க. இன்னொரு அவங்க சீரீஸை த்ரீ டூ வின் பண்ணணுன்னு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. எனக்கு என்னமோ India த்ரீ டூ வின் பண்ணுவாங்கன்னு தோணுது. பார்ப்போம்.
பார்க்கலாம் சார். உங்கள் சொல் வந்து எந்த அளவுக்கு பலிக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.